அதாவது இதுல இருந்து ஒரு சக்தி வருதுன்னு சொல்றோம் இல்லைங்களா, உண்மையிலே சக்தி வருதான்னு பார்க்கறதுக்காக ஒரு டெமோ.
ஆ 20. ரெடியா? வெயிட் என்ன வெயிட்டு? 42 5 நிற்கிறாங்க. சரி, கருப்பு இருக்கா? நல்லா இங்கே பிடிக்க சொல்லுவேன். இங்கே பிடிக்க சொல்லுவேன். ஏன்? இதுதான் பிராணா என்டர் பண்ணுது. ஓகே, கை எப்படி வைங்க. இதுதான் என்ட்ரி பாயிண்ட் ஆஃப் பிராணா. சரி, இது எப்படி கண்டுபிடிக்கிறது? இப்படி வைங்க.
இந்த இடம் spleen சக்கரம் எங்க இருக்குன்னு கண்டுபிடிக்கிறதுக்கு வழி, இடது கை எடுத்து வலது கை தோள்பட்டை மேலே வச்சுக்கிறோம்.
Left hand, left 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 hand. Okay, இந்த இடம் இந்த இடம்.
இந்த முட்டி எங்க தொடுதோ அதுதான் அவங்கவுங்களுக்கு ஸ்ப்ளீன் சக்கரம், மண்ணீரல்.
சரியா? இங்கே திரும்புங்க. நீங்களாம் வரீங்களா? வாங்க, எல்லாரும் குதிச்சுட்டு எல்லாரும் மேலே குதிச்சிடாதீங்க. உனக்கு என்ன வயசு? 7 8. நில்லுங்க. நீ என்ன வயசு? நில்லுங்க. கை எப்படி வைங்க. கை எப்படி இந்த துப்பட்டா கொஞ்சம் பின்னால் போட்டுருங்க. இப்படி தூக்குங்க. நல்லா மேலே தூக்குங்க. மேலே தூக்குங்க. ஸ்டாப் பண்ணணும். அமுத்த போகிறேன். ஸ்டாப் பண்ண முடியுமா? முடியுமா?
கை நிறுத்த முடியுதான்னு பாருங்க.
முடியுமா? கஷ்டம். நம்ம ஸ்ட்ராங்காக செய்யணும்.
அவர் அமுத்துறாரு, அவங்களால தாங்க முடியல.
கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சம். முடியுமா?
அவங்க சக்தி எவ்வளோன்றதுக்காக செக் பண்றாரு, அவ்வளவுதான்.
முடியுமா?
முடியல.
புடி, நல்லா புடி. ஸ்டாப் பண்ணு. முடியுமா?
இவங்களுடைய சக்தி என்ன அப்படி தெரியறதுக்காக இதை செக் பண்றாரு, அவ்வளவுதான்.
திரும்புங்க, திரும்புங்க. கை பின்னால் திரும்புங்க. கை பின்னால கொஞ்சம் மேலே தூக்குங்க. கொஞ்சம் கொஞ்சம் மேலே தூக்குங்க. ஏடி மேலே பின்னால் போடுங்க.
இப்ப திருப்பி திருப்பி பின்னால வச்சு செக் பண்றாரு பாருங்க.
கொஞ்சம் வெளியே, கொஞ்சம் இல்லை இல்லை, கொஞ்சம் வெளியே. கொஞ்சம் வெளியே புஷ் பண்ண முடியுமா? முடியுமா?
சும்மா அழுத்தினாலே பின்னால சாஞ்சிடுறாங்க, அவ்வளவுதான் அவங்களுக்கு சக்தி.
ஸ்ட்ராங்காக இருக்காங்க. ஆனால் கொஞ்சம் கஷ்டம் தான். ரைட்டா? ஸ்ட்ராங்காக இருக்கீங்க, கொஞ்சம் கஷ்டம் தான். ஓகே, ரைட். பிடிங்க. இப்போ பிடிங்க, நல்லா பிடிங்க. ஸ்டாப் பண்ணுங்க. முடியுமா?
முடியல, விழுந்துடுறாங்க, சாஞ்சிடறாங்க, அமுத்துறோன்னா சாஞ்சிடறாங்க.
திரும்புங்க.
ஸோ இவங்களுடைய சக்தி இவ்வளவுதான்.
கை எப்படி வைங்க. ரைட். இந்த பாயிண்ட் 1 1 2 3 4 5 6 7 8 9 10.
இதுதான் ஸ்பீச்.
1 2 3 4 5 6 7 8 9. Okay. 1 2 3 4 5 6 7 8 9 10. 1 2 3 4 5 6 7 8. 1 2 3 4 5 6 7 8 9 10. 1 2 3 4 5 6 7 8 9 10. திரும்புங்களா? கை பின்னால் போடுங்க.
வான்ல இருந்து ஒரு சக்தி கொடுத்துருக்காரு. இப்போ பாருங்க,
கை திரும்புங்க. நல்லா மேலே தூக்குங்க. ஃபுல்லாக பிடிங்க, ஃபுல்லாக பிடிங்க.
ஓ எப்படி நிக்கிறாரு பாருங்க. அந்த பொண்ணு எப்படி நிக்கிற பாத்தீங்களா?
பிடிங்க, நல்லா பிடிங்க.
பிடிக்கிறீங்களா? பிடிக்க முடியுமா? நல்லா பிடிங்க. அப் அப். இந்த பொண்ணுக்கு பாருங்க, நல்லா பிடிமா. அப். எப்படி ஸ்ட்ராங் ஆகலாங்களா?
என்ன தெரியுது உங்களுக்கு? சொல்லுங்க பார்க்கலாம். அவங்க சக்தி குறைவா இருந்தது, இந்த வான்லேருந்து போக வைக்கிற சக்தி அவங்கள பல மடங்கு சக்தி உள்ளவங்களாக மாற்றிருக்கு.
இதுதான் எல்லாருக்கும் பாயிண்ட்ஸ் வந்து இதே ஒரு சக்தி வருது, சக்தி உடல் போகும், எனர்ஜியை கொடுக்கும்.
வருது.
இதை வச்சு தான் நம்ம எல்லாரும் முன்னுக்கு போகணும். எல்லாரும் உங்கள் கையில் இது சாதாரண பிளாஸ்டிக் இல்லை, எனர்ஜி பாய்க்கும். சும்மா வீட்டில் வச்சிங்க மேடம், போடி என்ன வரும் சரிங்களா? வரோம், ஹீல் பண்ணோம், சக்கரை ஹீல் பண்ணோம், செடி கொடி நாய் மீன் கோழி கிளி, கோழி கிளியா கோழி ஆடு மாடு எல்லாத்தையும் ஹீல் பண்ணோம்,
எல்லாத்துக்கும் ஆடு மாடு வீட்டுக்குள்ள எல்லாத்தையுமே, நம்முடைய வீட்டுக்குள்ள பெட்டு அனிமல்ஸ் இருக்குல்ல, குட்டி பெட்ஸ் இருக்குல்ல, எல்லாத்தையுமே ஹீல் பண்ணலாம். அதுக்கெல்லாம் டக்கு டக்குன்னு சரியாயிடும்.
எல்லாத்தையும் ஹீல் பண்ணோம். சில பேர் காரே ஹீல் பண்றாங்க.
எலக்ட்ரானிக்ஸ் கருவியை ஹீல் பண்ணலாம்னு கேட்குறேன், பண்ணலாம்
Yes, something happen, we don't know how the nature goes and work itself. எல்லாம் உயிர் தானே. எலக்ட்ரான் டிவி கூட எலக்ட்ரானிக் ஓடுதுல, டயோட்ஸ் போட்டு எல்லாமே எலக்ட்ரானிக் தானே. அது கூட வேலை செஞ்சு சில பேர் செஞ்சு சொல்லி காமிக்கிறாங்க. இந்த வாஷிங் மிஷின் வேலை செஞ்சிருக்கு, அது பிறகு கார் வேலை செஞ்சிருக்கு, மோட்டர் வேலை செஞ்சிருக்கு.
அப்படின்னு நிறைய பேர் சொல்றாங்க சார். டெஸ்டிமோனிஸ் நிறைய இருக்கு, நீங்க பாருங்க.
மேடம், நம்மளே ஒரு எலக்ட்ரிக்கல் மெஷின் மேடம், நம்மளே ஒரு எலக்ட்ரிக்கல் மெஷின்.
இல்ல அதான் சார். இல்ல,
உங்க காது சிக்னல், கண்ணு சிக்னல் எல்லாமே electrical impulse, 1.4 volt. Each nerve system connect by nerve system, potassium, sodium. உங்க பேட்டரி இருக்கு, காடி பேட்டரி இருக்கு, உள்ளுக்கு என்ன மேடம் இருக்கு? தண்ணியும் எலக்ட்ரோட்ஸும், இப்போ அதாவது லெட்டு ஜிங்க் போடுவாங்க, அதை வச்சு தான் கரண்டே வருது நம்மளுக்கு. அவ்வளோதான். ஸோ சம்திங் ஹேப்பனிங். இதில் வந்து போயிட்டு இதெல்லாம் வேலை செய்ய ஆரம்பிக்குது. Okay, thank you very much.
thank you, thank you, thank you.